வாடகைக்கு நிறைய வாய்களை வாங்கி விட்டுருக்கான். இப்ப நீங்க கடையை வாடகை கொடுங்க, வீடை வாடகை கொடுங்க, நிலத்தை ஒத்தி கொடுங்க, வாயை வாடகைக்கு விடுறவங்க இப்ப நிறைய பேர் உருவாக்கிங்க. வாய் அண்ணன் என் வாய் நல்லா பேசும்னே, நீங்க மாசம் 2 லட்சம் கொடுக்குறீங்களானே, 5 லட்சம் கொடுக்குறீங்களானே, தினக்கூலி பர் டே 2000 அது வேணா வாங்கிக்கிறேன்னு. இப்படி வாடகை வாய்களை வச்சுக்கிட்டு என்ன பேசினாலும் முட்டு கொடுப்பான். இது நமக்கு இல்ல, நமக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்திருக்கான் பாருங்க. இதை ஏன் பேசியிருப்பாருன்னு நீங்க நினைங்க. ஒரு அரசியல் இயக்கத்தில் சேர்ந்து ஒரு கோட்பாட்டை ஏற்று அந்த கட்சியில் இயங்கி கொண்டிருக்கும் போது அது என்ன தவறு செய்தாலும் அதை சகித்து கொண்டு அந்த கட்சியை அப்படியே பின்தொடர்வதுதான் தேசப்பற்று என்றால் அந்த தேசப்பற்று என் கால் செருப்புக்கு சமம்டாங்கிறான். இது யாரு சொல்றான்னு நினைக்கிறீங்க? மாவீரன் சுபாஷ் சந்திர போஸ். அவன் காலத்திலே அந்த பிரச்சனை இருந்திருக்குன்னா நாம எம்மாத்திரம் ஒன்னும் கிடையாது. அண்ணல் அம்பேத்கர் காலத்துல மதிப்பு மிக்க நம் உரிமைகளை சில ரொட்டி துண்டுகளுக்காக விற்பது என்பது அவமானகரமானது. அன்னைக்கே ஆரம்பிச்சிருக்கான் ஓட்டுக்கு காசு கொடுக்க. நம்ம தாத்தா வர்றாரு, தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர். ஓட்டுக்கு காசு கொடுக்கிறவன் பாவி, அந்த காசை வாங்கி கொண்டு ஓட்டு போடுகிறவன் தேச துரோகிங்கிற. அன்னைக்கே இதென்ன இந்த திராவிட திலகங்களினுடைய பிதாமகன் நம்முடைய மதிப்பிற்குரிய பேரறிஞர் அண்ணா அவர்கள், இந்த காங்கிரசார் ஓட்டுக்கு காசு கொடுப்பானேன், 7 கடல் தாண்டி 7 மலை தாண்டி அந்த 7 மலையானை துணைக்கு அழைத்து வருவானேன், அவர் படத்திலே அடித்து சத்தியம் வாங்குவானேன். இது பேசியிருக்க அப்படி நீங்க வேணா தட்டி பாருங்க, அப்படியே பேசியிருக்க. அவருக்கு தெரியாது பாவம், நம்ம பேரை வச்சு இவ்வளவு பேர் கேவலப்பட்டவன் வருவேன் பிழைப்பான். ஐயா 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 ஐயா, தமிழர்களுக்கு ஒரு கெடுவாய்ப்பு. அவ்வளவு காலம் போராடிய பெருமகன் ஆட்சியை கைப்பற்றி 1.5 ஆண்டுல இறந்து போயிட்டார். ஒரு 5 ஆண்டு 10 ஆண்டு இந்த அயோக்கிய பயலுக்கு ஆண்ட காலம் மாதிரிலாம் அவர் ஆண்டு இருந்தா உண்மையிலே நாடு மாறி இருந்திருக்கும். சரி, அவர் தான் இறந்து போனாரு. இன்னொருத்தர் இருந்தா நெடுஞ்செழியன் நம்ம ஐயா, அவர்கிட்ட போயிருந்தா நாடு உருப்பட்டிருக்கும். இந்த நெடுஞ்செழியன்ட்ட போகாம ஒரு கொடுஞ்சனியன்ட்ட போய் நாடு நாசமா. ஒரு பொண்டாட்டியோட வாழ்ந்தான், ஊழல் லஞ்சம் இல்லாம வாழ்ந்தான், நல்லா படிச்சவன். இவ்வளவுலாம் கொடுமை இருந்திருக்காது. இன்னைக்கு பேசுற ஒரு ஊடகவியலாளர் ஒரு ஐயா கேட்கிறாரு, மற்ற மாநிலத்தில் ஒப்பிடும்போது நம்ம மாநிலம் நல்லா தான் இருக்கு. எதுல? கள்ளச்சாராயத்து சாவுல நம்ம மாநிலம் நல்லா முதல் இடத்துல இருக்கு. குடிச்சு சத்து தாலி எடுத்ததுல 2 லட்சம் விதவைகள். அம்மா கனிமொழி சொல்லி 10 வருஷம் ஆகுது. அவங்க எதிர்கட்சியா இருக்கும்போது. இப்ப அவங்க ஆட்சியில செத்தது அதிகம். இளம் விதவைகள் அதிகமா இருக்கிற மாநிலம் tamil nadu, அதுல முதல் இடத்துல இருக்கு. எல்லா கல்வியில மாநிலம் எந்த இடத்துல இருக்கு? அருகில் இருக்கிற கேரளா அது முதல் இடத்துல இருந்துச்சு ரொம்ப நாள். அப்ப அதையும் தள்ளிட்டு மிக பின்தங்கி இருந்த மாநிலங்கள்லாம் வட இந்தியால முன்னாடி போயிட்டு இருக்கான்.
மற்ற மாநிலத்தை நீ ஒப்பிடுற, அந்த மாநிலத்துல ஆத்து மணல் அள்ள முடியாது, மலையை மணலாக நொறுக்க முடியாது. அங்க போய் பார், கேரளாவில் ஆற்று மணல் அள்ள முடியாது, ஆந்திராவில் அள்ள முடியாது, கர்நாடகாவில் அள்ள முடியாது. அங்கெல்லாம் பாலாற்று மணல் கிடைக்கும், தாமிரபரணி மணல் கிடைக்கும் என்று விற்கப்படுகிறது என்றால் நீ அவனை ஒப்பிடுற. விழிங்கத்தில் துறைமுகம் கேரளாவிற்கு, கேரளாவில் மலை இருக்கிறது, மேற்கு தொடர்ச்சியின் மலையின் தொடக்கமே அங்குதான். ஆனால் கற்கள் போவது என்னுடைய கன்னியாகுமரி மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து ஒரு கிலோ 2 80 லட்சம் டன் அவன் அறிவிச்சது. ஆனால் எத்தனை லட்சம் டன் வெட்டிட்டு போயிருப்பான்னு நீ கற்பனை பண்ணிக்க. இன்று வரை போகுது என்னுடைய மலை, என் தாயின் அறுத்து கூறுபடப்படுகிறது. நாம் பார்த்து கொண்டிருக்கோம். கேளு, மற்ற மாநிலம் கூட நாங்க வளர்றோம். எதுல? மண்ணள்ளி வித்ததுல, மணலள்ளி வித்ததுல, மலையை குடஞ்சி வித்ததுல, சாராயங்காய்ச்சி வித்ததுல நாங்க தான் முதல்ல. கேடுகட்ட கூட்டம் ஒண்ணுதான். நீ யாருன்னு முதல்ல நீ தெரிஞ்சுக்க, நீ யாருன்னு தெரிஞ்சுக்க, உன்னை நீ உணர்ந்துக்க. உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போறதுதான். அந்த பாட்டு வருது, அதை கவனிச்சுக்க. நம்முடைய தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்கத்தர் சொல்றாரு, உன்னையும் என்னையும் பார்த்துதான். இந்த யானை இருக்குல்ல, யானை தன்னுடைய வலிமை தெரியாது போவோர் வருவோரை எல்லாம் முட்டிக்கால் போட்டு முதுகுல சுமக்கும்டாங்களா. எப்படி முட்டிக்கால் போட்டு முதுகுல சுமக்கும்டா? முட்டிக்கால் போட்டு ஏறி உட்கார்ந்தோடனே எவனே தெரியாது, தூக்கிட்டு தெரியும். எதுக்கு? அந்த கடைசியா இறங்கிட்டு ஒரு 4 நாள் கொடுப்பான், 8 நாள் கொடுப்பான், ஒரு முடி தேங்காய் கொடுப்பான். அதுக்கு தன்னுடைய வலிமை தெரியாது, தான் யார் என்று அறியா போவோன் வருவனையெல்லாம் முதுகில் சுமக்கும் யானை போல தமிழ் பேரின மக்கள் தங்களுடைய வலிமை தெரியாமல் வந்தவன் போனவனிடத்தெல்லாம் அதிகார நாற்காலியை கொடுத்து விட்டு அடிமையாக நிற்கிறார்கள். சொல்லி எவ்வளவு நாள் இருக்குங்கிற. ஆனா ஒருத்தனும் படிச்சதாவும் தெரியல, அதை கேட்டு நடந்தாலும் தெரியல, திருந்தினதாவும் தெரியல. தாய்மொழி சிதைந்து அழிவதை பார்த்து கோபப்படாது வருத்தப்படாத ஒரு இனம் இருக்குமானால் அது உலகத்திலே தமிழினம்தான். இந்த கேவலத்தை எங்க போய் சொல்லுவேன்? ஒரு பண்பாட்டு படையெடுப்பு கண்ணு முன்னாடி நடந்துகிட்டு இருக்குது. இப்ப தம்பி கன்னிலோங்கவ காவல்துறை கூப்பிட்டு நீங்க தொடர் குற்றத்துல ஈடுபடுறீங்கன்னு கூப்பிடுது.
தொடர் குற்றம் என்ன தெரியுமா அவன் செஞ்சது? தொடர்ச்சியா மக்களுக்காக நம்ம கட்சி போராடுறது. இப்ப நம்ம மலைச்சாமி ஐயாவை மீனவரை சுட்டு கொன்னுட்டான் சிங்களன். உடல் வந்துருச்சு, இந்த உடல் வரல, ரெண்டு பேரும் உடல் என்னாச்சுன்னு தெரியல. உடனடியா என்ன நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு தகவல் சொல்லுங்கன்னு போராடாம ஒரு வாரம் கழிச்சு போராடுவீங்களா? அப்ப என்ன பண்ணணும்? உடனடியா போராடுறான் களத்துல போய் மக்கள் திரளும் போது ஏன் எங்கிட்ட அனுமதி வாங்கல, நீ அனுமதி இல்லாம எதுக்கு போராடுறான்னு காவல்துறை கேள்வி. அனுமதி கேட்டா எப்ப கொடுப்ப, எப்ப கொடுப்ப? இது தொடர் குற்றம். இதுல பெருங்குற்றம் என்னன்னா, வட இந்தியக்காரர்கள் இந்திக்காரர்கள் வருபவர்களை நீங்கள் வடக்கன் என்று சொல்கிறீர்கள், இழிவாக சொல். வடக்கிருந்து வரவன வடக்கன் தான் சொல்லணும். அப்ப இதெல்லாம் ஒரு குற்றம், சமூக குற்றம். எங்களை அவன் போனா சவுத் இந்தியன் தான் சொல்றான், தென்னிந்தியன் தான் சொல்றான், தென்னாட்டான் தான் சொல்றான். அது மாதிரி நாங்க என்ன வடநாட்டான் வடக்கன்னு சொல்றோம். இதெல்லாம் அங்க ஒரு குற்றம், கொடுமை. இங்க ஒண்ணு என்னுடைய தம்பி திருமுருகன் சொன்ன மாதிரி கூட்டு வேண்டும். நான் அண்ணன் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன், சாப்பாட்டுலதான் எங்கள கூட்டு பொரியல், சண்டை நாங்க தனிச்சு தான் போடுவோம். வெற்றியா தோல்வியா அது எங்களுக்கானது.